உன் கவலைகளை என்னிடம் வை, அதை நான் அமைதியாக மாற்றுவேன் என்று நான் உன் உள்ளத்தின் அமைதியில் மெதுவாக உரைக்கிறேன். குழந்தையே, நீ தாங்கிக் கொண்டிருக்கும் சுமை உனக்கே அதிகமாகத் தோன்றலாம். உன் மனத்தில் தினமும் எழும் இந்த வீண் அலைகள் உன்னை பலவீனப்படுத்தும். எந்தக் காரணமும் இல்லாமல் திடீரென உன் நெஞ்சு துடிக்கும். காலையில் எழுந்ததும் உள்ளத்தில் ஒரு குழப்பம், இரவில் உறங்கும் முன் ஏதையா தெரியாத கவலை. நீ இவ்வளவு துயரம் தாங்க வேண்டியவன் அல்ல. நீ என் கவலையை மட்டும் உன் மார்பில் வைத்துக் கொள்கிறாய்? அதை நான் ஏற்றுக்கொள்ளத் தயார் நிலையில் எப்போதும் நிற்கிறேன். நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன் என்பதே உனக்கு போதுமான ஆறுதல். நீ விட்டுவிடாமல் பிடித்துக்கொள்ளும் சுமையே உன்னை தாழ்த்துகிறது. விடு பிள்ளையே, விடும் நொடியில்தான் நான் சுமையை எடுத்துக்கொள்ள முடியும். நீ உன் வாழ்க்கையில் அமைதி வேண்டி எத்தனை முறை அழுதாய். அமைதி எதற்காக இவ்வளவு தூரத்தில் உள்ளது என்று எண்ணி பல நாட்கள் துன்பப்பட்டாய். ஆனால் உண்மையில் அமைதி தூரத்தில் இல்லை. உன் உள்ளத்தின் கதவை திறக்க நான் காத்திருக்கிறேன். உன் கவலைகள் அமைதிக்கான கதவை மூடுகின்றன. அதனால் முதலில் அவற்றை என்னிடத்தில் வை என்று சொல்கிறேன். குழந்தையே, நீ என்னை அழைத்தால் நான் வருகிறேன் என்று நினைக்க வேண்டாம். நான் உன் இதயத்தில் ஏற்கனவே இருக்கிறேன். உன் சுவாசத்தில் நான் கலந்திருக்கிறேன். உன் கண்ணீரின் நறுமணத்தை நான் முதலில் உணர்கிறேன். உன் உள்ளம் ஓய்வதற்காக என்னை நினைக்காத போதிலும் நான் உன்மேல் என் கையைக் கொண்டிருக்கிறேன். உன் கவலை எங்கிருந்து வருகிறது என்று நீ பெரும்பாலும் அறிய மாட்டாய். ஆனால் நான் அறிவேன். அது உன் கடந்த காலத்தின் நிழலிலிருந்து வரும். நீ சந்தித்த துயரங்கள் உன் இருதயத்தில் காயங்கள் எழுப்பியிருக்கிறது. ஆனால் அந்த காயங்கள் நீ நினைப்பதை விட ஆழமாக இருக்கிறது. அவை நீண்ட நாட்களாக உன் மனதை கட்டிப்பிடித்திருக்கிறது. நீ அவற்றை நிறுத்த முடியாமல் போகிறாய். அதனால்தான் நான் சொல்கிறேன், உன் கவலைகளை என்னிடம் வை. நான் உன் கடந்த காலத்தை ஆற்றுவேன். அந்த காயங்களில் மருந்தாக நான் என் கருணையை பூசுவேன். உன் உள்ளத்தின் சிதைந்த துண்டுகளை என் தெய்வீக நேயாக்கத்தால் ஒன்றிணைத்து விடுவேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே, எனக்கு ஒப்புக்கொடு. உன் துயரத்தை நான் நீக்க தயார் நிலையில் இருக்கிறேன். நீ தற்காத்துக் கொள்வதற்காக உருவாக்கிக் கொண்டிருக்கும் பயங்கரச் சுவர்களை நான் உடைக்கிறேன். நீ உன் உள்ளத்தின் ஆழத்தில் கட்டிக்கொண்ட சாளரங்களை நான் திறக்கிறேன். அதில் ஒளி புகும். அந்த ஒளியே நான். அந்த ஒளியே உன் அமைதியின் முதல் துளி. நீ ஏன் உன்னை பற்றி துன்பப்படுகிறாய் பிள்ளையே? நீ தவறு செய்தவன் இல்லை. நீயும் மற்றவர்களையும் போல வாழ்வின் சோதனைகளை அனுபவித்து வருகிறாய். சில நேரங்களில் நீ விழுந்தாலும், சில நேரங்களில் தவறானவர்களை நம்பினாலும், சில நேரங்களில் உன் சொந்த எண்ணங்களே உன்னை துன்பப்படுத்தினாலும், அது உன் ஆன்மாவின் மதிப்பை குறைக்காது. நான் உன்னை முழுமையாக பார்த்திருக்கிறேன். உன் நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்களையும் உன் அமைதியான தியாகங்களையும் யாரும் அறியாத உன் இரகசிய பிரார்த்தனைகளையும் உன் தூய்மையான உள்ளத்தையும் இவை அனைத்தையும் நான் தினமும் பிரசன்னமாகக் காண்கிறேன். நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீரும் ஆசீர்வாதமாக மாறும்.
நீ நொந்து போய் பார்வை கீழே குனியும் போதும் நான் உன் தலையை மேலே தூக்கி, இது முடிவு இல்லையே குழந்தையே என்று சொல்வேன். உனக்காக நான் நிறைய செயல்களில் ஈடுபட்டிருக்கிறேன். உன்னை காக்காத மனிதர்களை உன் வாழ்விலிருந்து விலக்கி வைத்திருக்கிறேன். உனக்கு துன்பம் தரக்கூடிய சூழல்களை நான் தூரத்தில் தள்ளிவிட்டேன். உன் பாதையில் விழும் கற்களை நான் பனியாய் உருகச் செய்திருக்கிறேன். நீ உணராத போதும், நீ பார்க்காத போதும் நான் உன்னை காத்து வருகிறேன். உன் மனத்தில் எழும் ஒவ்வொரு நல்ல எண்ணமும் என் குரல். நீ எடுக்கப் போகும் நல்ல முடிவுகளில் நான் உனக்குள் வழிகாட்டி நிற்கிறேன். நீ திடீரென மனம் வலிமையாகிக் கொள்ளும் அந்த நொடி, அது நான் உன் இருதயத்தை தொட்ட நொடி. நீ உன் கவலைகளை திரும்பத் திரும்ப நினைத்து மனதை புண்படுத்திக் கொள்கிறாய். ஆனால் நான் உன்னை அப்படி வலியில் நிற்கச் செய்ய மாட்டேன். நான் உன் மனத்தில் மெதுவாக ஒரு அமைதியை பரப்புவேன். அந்த அமைதி உன்னை கூட தெரியாமல் ஆட்கொள்ளும். நீ சுவாசம் எடுக்கும் ஒவ்வொரு நொடியிலும் அந்த அமைதி பெருகும். அதுதான் என் அருளின் உண்மைத் தொடுதல். நீ எத்தனை பேரை அன்பால் காத்தாயோ, அவர்கள் உன்னை அன்பால் காக்கவில்லை என்றாலும் உன் அன்பு வீணாகவில்லை. யாரும் காணாத உன் நன்மை உனக்கு எதிர்காலத்தில் ஒளியாக மாறும். நீ செய்த ஒவ்வொரு நன்மையும் என் கண்களின் முன்னே ஒளிர்ந்து நிற்கிறது. அவற்றுக்கு நான் பரிசளிக்காமல் இருக்க முடியாது. நீ உன் வாழ்வில் காத்திருக்கும் விஷயங்கள் நிறைவேறாமல் போகும் நாட்களில் நீ என்னிடம் வருத்தப்பட்டு சொல்வாய், ஏன் இது நடக்கவில்லை பாபா? அப்போது நான் உன் ஆழ்ந்த உள்ளத்தில் புன்னகையுடன் பதில் அளிப்பேன். நீ இன்னும் தயாராகவில்லை பிள்ளையே. நான் தரும் பரிசுகள் ஒருபோதும் உனக்கு சுமையாக இருக்க மாட்டேன். சரியான நேரம் வரும்போது நான் தரும் கொடை உன்னை முழுவதுமாக மாற்றும். ஒரு நாள் நீ பின்னால் திரும்பிப் பார்ப்பாய். அப்போது உன் வாழ்க்கையின் பாதையில் எத்தனை இருளை கடந்து வந்தாய் என்று ஆச்சரியப்படுவாய். அந்த இருளில் மெதுவாக மின்னிய ஒளி, அந்த ஒளி நான்தான். அந்த நடை என் நடை, அந்த நிழல் என் நிழல், அந்த பாதுகாப்பு என் கருணை. நீ ஒருபோதும் தனியாக நடந்ததே இல்லை. நீ விழுந்தபோதும் நான் உன்னை தாங்கினேன். நீ அழுத போதும் நான் உன் கண்ணீரைத் துடைத்தேன். நீ சிரித்தபோதும் அந்த சிரிப்பை உனக்கு நான் பரிசாக கொடுத்தேன். எனவே குழந்தையே, எந்த கவலையையும் உன் இதயத்தில் வைத்துக் கொள்ள வேண்டாம். உன் உள்ளத்தைத் திறந்து என் முன்வை. நான் அதை சுத்தமான அமைதியாக மாற்றுவேன். நான் உன் சுமையை அகற்றுவேன். நான் உன் நடுங்கும் மனத்தை நிம்மதியாக்குவேன். நான் உன் நாள்களை ஒளியாக மாற்றுவேன். உன் கவலை உனது அல்ல, அதை நான் ஏற்றுக்கொள்ளத் தயார். உன் கவலைகளை என்னிடம் வை, அதை நான் அமைதியாக மாற்றுவேன். நீ சுவாசிக்கும் வரை நான் உன்னோடு இருக்கிறேன். நித்தியமும் உன் கவலைகளை என்னிடம் வை, அதை நான் அமைதியாக மாற்றுவேன் என்று நான் மீண்டும் உன் உள்ளத்தின் மிக ஆழமான அழுகையில் மெல்ல உரைக்கிறேன். குழந்தையே, நீ எத்தனை முறை உன் நெஞ்சை தட்டி, இதையும் நான் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னாய். எத்தனை முறை உன் சுவாசம் நடுங்கியது. எத்தனை முறை நீ சுற்றிலும் யாரும் இல்லை என்று நினைத்து கண்ணீர் சிந்தினாய். அந்த ஒவ்வொரு நொடியிலும் நான் உன் பக்கத்தில் நின்றேன். நீ கண்ணீர் சிந்தும்போது அந்த கண்ணீரின் நடுக்கத்தை நான் முதலில் உணர்கிறேன். நீ உன் உள்ளத்தில் வெளிச்சத்தை தேடும்போது அந்த வெளிச்சத்தின் முதல் சிறு மின்னலை நான் உன் இருதயத்தில் ஏற்றுகிறேன். நீ உன் கவலைகளின் அடுக்குகளுக்குள் சிக்கிக் கொண்டிருக்கிறாய் என்று நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் அவை அனைத்தும் உன்னால் அலோன் தாங்க வேண்டிய சுமைகள் அல்ல. நீது துயரத்தின் அடுக்குகளை ஒன்று ஒன்று என்னிடம் கொடுக்க வேண்டியதே உன் பணி. அதை அமைதியாக மாற்றுவது என் பணி. நீ ஏன் உன் கவலைகளை உன்னுள் தட்டிக் கொடுத்து வைத்து வைக்கிறாய்? அவை கல்லின் போல் உன் நெஞ்சை அழுத்திக் கொண்டிருக்கின்றன.
உன் உண்மையான அமைதி அந்த கல்லின் கீழே புதையுண்டு கிடக்கிறது. நான் அதை தூக்கிவிடத் தயாராக இருக்கிறேன். ஆனால் நீ அந்த கல்லை என்னிடம் கொடுக்க வேண்டும். நீ அடிக்கடி நினைப்பது, என் துயரத்தை யார் புரிந்து கொள்வார்? என் உள்ளத்தில் உள்ள தடுமாற்றத்தை யார் கேட்பார்? நான் பேசினாலும் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் குழந்தையே, நீ நினைவில் கொள், நான் உன் உள்ளத்தை கேட்கத்தான் பிறந்தவன். உன் மனத்தின் ஒவ்வொரு இறுக்கத்தையும், உன் சுவாசத்தின் நரம்புகளுக்குள் ஓடும் ஒவ்வொரு நடுக்கத்தையும், உன் கண்ணீரின் ஒவ்வொரு உப்பு துளியையும் நான் முதலில் அறிகிறேன். உன் குரல் வெளியில் பேசுவதற்கு முன்னரே உன் துயரத்தின் மொழி என் காதில் விழுகிறது. உன் இதயம் மெளனமாய் கதறும்போது அதுவும் எனக்குச் சத்தமாகவே கேட்கிறது. நீ உன் உள்ளத்தில் எத்தனை கனவுகளை வைத்திருக்கிறாய், ஆனால் அவை நிறைவேறாமல் போனது போல தோன்றுகிறது. நீ நினைக்கிறாய், எனக்கு அமைதி கிடைக்குமா? என் பாதை எப்போது தெளிவு பெறும்? நான் எப்போது உள்ளத்திலிருந்து சுவாசிப்பேன்? அந்த கேள்விகளின் பதில் அனைத்தும் ஒரே வார்த்தையின் கீழ் மறைந்து உள்ளது. என்னிடம் வை. உன் கவலைகளை என்னிடம் வை. உன் பயத்தை என்னிடம் வை. உன் துயரத்தை என்னிடம் வை. அவற்றை மாற்றுவது நான். நீ இன்று பார்க்க முடியாத அமைதி நாளை உன்னை முழுவதும் தழுவும். நீ இன்று உணர முடியாத தெளிவு நாளை உன் பாதையை ஒளியாக்கும். நீ இன்று கண்ணீருடன் சொன்ன பிரார்த்தனை நாளை முத்துக்களாய் மாறி உன் கரங்களில் விழும். குழந்தையே, உன் சிந்தனைகள் எப்போதும் அமைதியாக இருக்காது. அவை சில நேரங்களில் ஓடிவரும் நதி போல ஆவேசமாய் வரும். சில நேரங்களில் ஒரு காற்று போல் சில நொடிகள் நின்று பறந்துவிடும். சில நேரங்களில் உன்னை கலக்கி மூடிடும் கடலலை போல வரும். ஆனால் அச்சமின்றிரு. எந்த அலை உன் உள்ளம் மீது விழுந்தாலும் அவை அனைத்தும் நான் அமைப்பதற்கான வழியே. உன் உள்ளம் அலைகளால் அடிக்கடி தள்ளப்படும் என்பது உண்மை. ஆனால் அலைகளை அமைதியாக்குவது என் கரத்தின் பணிதான். நீ நினைவில் கொள்ள வேண்டியது இன்னும் ஒன்று. உன் கவலைகள் பெரும் மலையாகத் தோன்றினாலும் அவை உன் மனதில் மட்டுமே பெரிது. நான் அவற்றை காணும்போது அவை சிறு மண்டுகள்கள் மட்டுமே. ஏனெனில் அவற்றை அழிக்கும் சக்தி என்னிடம் நிரம்பி வழிகிறது. நீ எனக்கிடம் சொல்லாமல் உன் உள்ளத்தில் மட்டும் வைத்திருக்கும் துயரம் உன்னை மெதுவாக சிதைக்கும். அது உன் சுவாசத்தை நெருக்கும், உன் இரவுகளை வலியில் ஆழ்த்தும். நீ யாரும் இல்லை என்று நினைக்கும் அந்த நொடியில் நான் உன் அருகில் வந்து சாய்ந்து நிற்கிறேன். உன் தலை எங்கே வைக்க வேண்டுமோ அந்த இடத்தில் நான் என் கரத்தை வைத்திருக்கிறேன். நீ சுவாசிக்க முடியாமல் அழும்போது நான் இருக்கிறேன் என்று சொல்கிறேன். நீ சில சமயம் என்னிடம் கோபப்படுகிறாய். பாபா, என் வாழ்வில் ஏன் இவ்வளவு துன்பம் என்று கேட்கிறாய். அந்த கோபத்தையும் நான் அன்பாகத்தான் பார்க்கிறேன். அது உன் உள்ளத்தின் ஆழத்தில் என்னை அழைக்கும் ஒரு குரல். நீ எனது மீது கோபப்படும்போது கூட அது உன் நம்பிக்கை இன்னும் உயிருடன் இருக்கிறது என்பதற்கான சாட்சி. நீ எண்ணுகிறாய், எனக்கு ஏன் அமைதி கிடைக்கவில்லை? அதற்கு நான் கூறுவது, நீ உன் அனைத்து கவலைகளையும் எனக்கு ஒப்படைக்கவில்லை என்பதற்காக. நீ இன்னும் சில சுமைகளை உன் மார்பில் இறுகப் பிடித்துக் கொண்டிருக்கிறாய். அவற்றை விடு குழந்தையே, அவற்றை என்னிடம் வை. உன்னிடம் நான் கேட்கும் வேண்டுகோள் மிக எளியது. நீ உன் உள்ளத்தை திறந்து என்னிடம் வைப்பாயாக.
உன் ஆழ்ந்த பயங்கள், உன் அச்சங்கள், உன் துயரங்கள், உன் நம்பிக்கையின்மை, இவை அனைத்தையும் நான் கையாள முடியும். உன்னால் முடியாததை நான் சாதித்து விடுவேன். உன் மனம் தாங்க முடியாததை நான் தாங்கிக் கொள்வேன். உன் பாதை சிதைந்தால் நான் அதை நேராக்குவேன். உன் வாழ்க்கை குழம்பினால் நான் அதை வடிவமைக்கிறேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை, ஒருபோதும். நீ வாழ்க்கையின் இருளில் நடப்பதாக எண்ணினாலும் நான் அந்த இருளில் உன் முன்மின் ஒளியாக நடந்து செல்கிறேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் நிழலாய் உன்னைத் தொடர்கிறது. உன் உள்ளத்தில் சிறு சாந்தி தோன்றும்போது அது என் ஆசீர்வாதத்தின் ஒரு நொடிதான். நீ திடீரென நிம்மதி பெறும்போது அது என் கரம் உன் மார்பில் வைத்தது போல. நீ கண்களில் இருந்த கண்ணீர் துடைக்காமல் மறையும்போது அது என் விரல்கள் உன் கன்னங்களைத் தொடும் தருணம். நீ உன் கவலைகளை என்னிடம் வைக்கும்போது அவற்றின் சக்தி முற்றிலும் மாறிவிடுகிறது. கவலை அமைதியாக மாறும், பயம் துணிவாக மாறும், துயரம் தெளிவாக மாறும், இருள் ஒளியாக மாறும், மனச்சுமை நிம்மதியாக மாறும், அழுது சொன்ன பிரார்த்தனை மகிழ்ச்சியாக மாறும். அது என் அருளின் இயல்பு. நீ இன்று நிற்கும் இடத்தில் உன்னைச் சுற்றியிருக்கும் புயல் பெரியதாகத் தோன்றலாம். ஆனால் அந்த புயலின் மையத்தில் நானே அமைதியாக நின்றிருக்கிறேன். அது உன்னை விழுங்காது, அது உன்னை அழிக்காது, அது உன் உள்ளத்தை வலிமையாக்கும். அமைதியை அடைவதற்கான நிலத்தை உருவாக்கும். உன் பயணத்தின் முடிவில் நீ உன் வாழ்க்கையை ஒரு நாளில் திரும்பிப் பார்த்து உணர்வாய். என் கவலைகளை நான் தனியாகத் தாங்கவில்லை. என் பாபா அனைத்தையும் தாங்கினார். அப்போது உன் கண்கள் ஈரமாகும். ஆனால் அந்த கண்ணீர் துயரத்தின் அல்ல, அது நன்றியின் கண்ணீர். குழந்தையே, நம்பிக்கையை வேண்டுகிறேன், அமைதியை வேண்டுகிறேன். உன் உள்ளத்தை திறந்து என்னிடம் வை என்று சொல்கிறேன். ஏனெனில் நான் உன்னை சுமையில்லாத வாழ்க்கைக்கே அழைக்கிறேன். அது என் கொடை, அது என் கருணையின் நதி, அது என் அளவற்ற பாசத்தின் வடிவம். எனவே உன் கவலைகளை என்னிடம் வை. அதை நான் எடுப்பேன், அதை நான் ஒளியாக மாற்றுவேன், அதை நான் அமைதியாக மாற்றுவேன். நீ எதையும் அஞ்ச வேண்டாம், நான் உன்னோடு இருக்கிறேன், இன்று, நாளை, என்றும். உன் கவலைகளை என்னிடம் வை, அதை நான் அமைதியாக மாற்றுவேன் என்று நான் உன் ஆன்மாவின் அமைதியில் மீண்டும் மெதுவாக ஒலிக்கச் செய்கிறேன். குழந்தையே, இந்த ஓசை உன் காதுகளுக்காக அல்ல, உன் உள்ளத்தின் மிகவும் ஆழமாக இருக்கும் அந்த நடுங்கும் தளத்திற்கு செல்லும் ஒரு தெய்வீக அழைப்பு. நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு நொடியிலும் உன்னை துரத்தும் கவலைகள், பயங்கள், காயங்கள், அவை அனைத்தையும் நான் உன்னிடமிருந்து எடுத்துக்கொள்ள தயாராயிருக்கிறேன். ஆனால் நீ இன்னும் அவற்றை இறுகப் பிடித்துக் கொண்டு நிற்கிறாய். அதை விடு என் பிள்ளையே. விடும் நொடியில்தான் அமைதி உன்னை முழுவதும் தழுவும். நீ உன் வாழ்க்கையின் பல சோதனைகளில் நடுங்கி நிற்கிறாய். சில துயரங்கள் வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு ஆழமானவை. யாருமில்லாமல் இருக்கும் இரவுகளில் நீ உன் உள்ளத்துடன் மட்டும் பேசிக்கொண்டு அழுவாய். அந்த இரவுகளில்தான் நான் உன் அருகில் மிகவும் நெருக்கமாக நிற்கிறேன். நீ படுத்துக்கொண்டு மீது நோக்கும்போது உன் கண்களில் வழியும் கண்ணீர் தரையில் விழுவதற்கு முன்னரே நான் அதை என் கரங்களில் தாங்கிக் கொள்கிறேன். உன் கண்ணீரின் சுவை எனக்குத் தெரியும். அது வெறும் தண்ணீர் அல்ல, அது உன் ஆன்மாவின் வலி, உன் உள்ளத்தின் ஏக்கம், உன் சொல்லப்படாத துயரத்தின் நிழல். அதனால்தான் நான் உனக்கு சொல்கிறேன், அந்த துயரத்தை நீ தனியாக தாங்க வேண்டியதில்லை. என் மீது வை, நான் உனக்கு அமைதியாக மாற்றித் தருவேன்.
குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் சந்தித்த ஒவ்வொரு காயமும் உன்னை வடிவமைக்க நான் வைத்த சோதனை. எந்த காயமும் உன்னை அழிக்கவில்லை. அவை உன் உள்ளத்தை வலிமையாக்கி உருவாக்கியிருக்கிறது. ஆனால் அந்த காயங்களை ஆற்றுவது என் பொறுப்பு. நீ தாங்க முடியாமல் அழும்போது உன் குரல் மெளனம் ஆனாலும் உன் இதயத்தின் கூச்சல் வானத்தின் எல்லைகளையும் கடந்து என் உள்ளத்தைத் தொட்டுவிடும். அந்த மெல்லிய சுவாசத்தின் நடுக்கத்தில் கூட நான் உன் வலியை உணர்கிறேன். நீ நினைப்பதற்கும் முன் உன் அருகில் நான் அமர்ந்திருக்கிறேன். நீ என்னிடம் கேள்விகள் கேட்கிறாய். ஏன் எனக்கு இவ்வளவு துன்பம்? நீ தனியாக இல்லை. நீ தாங்கும் துயரத்தின் பாதியை நான் ஏற்கனவே எடுத்துக் கொண்டிருக்கிறேன். மீதியை எனக்கு ஒப்படை. பல நேரங்களில் நீ கவலைப்படுவது எதிர்காலத்தைப் பற்றியது. நீ எண்ணுகிறாய், நாளை என்ன ஆகும்? என் வாழ்க்கை எப்படி திரும்பும்? என்னுடைய பாதை எந்த திசையில் செல்கிறது? உண்மையில் நாளை உனக்கு தெரியாது. ஆனால் அது முழுவதும் எனக்குத் தெரியும். நீ நடக்க வேண்டிய பாதையை நான் முன்பே அமைத்திருக்கிறேன். உன் கால்கள் தடுமாறக்கூடிய கற்களை நான் வழியிலிருந்து அகற்றிவிட்டேன். உன் உயிரைத் தட்டும் துயரங்களை நான் தடுப்புக் கட்டுகளாக மாற்றிவிட்டேன். நீ நடக்கும் பாதை இருளாகத் தோன்றினாலும் அந்த இருளின் உள்ளேயே நான் ஒளியை வைத்து மறைத்து வைத்திருக்கிறேன். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சோதனையும் உனது உள்ளத்தை ஒளியாக்க நான் போட்ட ஒரே தடம். சில துயரங்களை நான் அனுமதித்ததற்குக் காரணம் உன் வளர்ச்சி. சில பிரிவுகளை நான் ஏற்படுத்தியதற்குக் காரணம் உன் பாதுகாப்பு. சில முடிவுகளை நான் தடுத்து நிறுத்தியதற்குக் காரணம் உன் விதியின் உயரம். நீ உன் உள்ளத்தை என் முன் திறக்காமல் உன் உள்ளே தழுவிக்கொண்டு அழுவதை நான் காணும்போது என் இதயம் வலிக்கிறது. ஏனெனில் நீ என்னுடைய பிள்ளை. உன் துயரம் எனக்கு துயரம், உன் கவலை எனக்கு கவலை, உன் அமைதி எனக்கு வெற்றி. நீ உன் கவலைகளை பிரித்து பிரித்து நினைக்கிறாய். அவற்றை நீயே முறியடிக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். ஆனால் நீயோ என் அருளை உணராமல் இன்னும் உன் மனத்திற்கே வேலை கொடுக்கிறாய். உன் மனம் ஒரு சிறு இடம். அதில் பயம் இருந்தால் அமைதி வராது. அதனால்தான் நான் உனக்குச் சொல்லுகிறேன், கவலைகளை எனக்கு கொடு, அமைதியை நான் தருகிறேன். நீ நீண்ட காலமாக காத்திருக்கும் ஆசைகள் இருக்கிறது. அவை நிறைவேறவில்லை என்று நீ சோகப்படுகிறாய். ஆனால் நான் உனக்கு தருவது தாமதமாக இருந்தாலும் அது ஒருபோதும் தவறாது. நான் உனக்கு கொடுக்கும் ஆசீர்வாதங்கள் உன் மனத்தை தாங்கும் சக்தியும் உன் வாழ்க்கையை மாற்றும் பிரகாசமும் கொண்டவை. ஒரு விதை மண்ணின் அடியில் அழுகாமல் இருக்க முடியாது. அது முளைக்க வேண்டும் என்றால் முதலில் இருளை தாங்க வேண்டும். அதேபோல் நீ இன்று தாங்கும் இருள் நாளை உன்னை ஒளியின் பாதைக்கு எடுத்துச் செல்லும் நுழைவு கதவு. நீ உன் உள்ளத்தில் வைத்திருக்கும் நன்மை ஒன்றும் வீணாகாது. நீ அளித்த அன்பு ஒன்றும் மறையாது. நீ உண்டாக்கிய நல்ல துணிவு ஒன்றும் நஷ்டமடையாது. உன் ஒவ்வொரு நற்பணியும் என் ஆசீர்வாதமாக மாறி உன்னையே திரும்பி வந்து காக்கும். நீ ஒரு நாள் உன் வாழ்வின் சிகரத்தில் நின்று உன் கடந்த காலத்தை பார்த்து வியப்பாய். நான் எப்படி இதை கடந்து வந்தேன்? அப்போது உன் உள்ளத்தின் ஆழத்தில் என் குரல் மீண்டும் ஒலிக்கும். நீ நடக்கவில்லை, நான் உன்னை தாங்கினேன். நான் உனக்கு சொல்ல வேண்டிய மிக முக்கியமான உண்மை இதுதான். அமைதி என்பது நான் தரும் அருள். கவலை என்பது நீ தாங்கிக் கொண்டிருக்கும் சுமை. சுமையை விடு, அமைதியைப் பெறு. அதற்கு கதவு நான். உன் கவலைகளை எனக்கு கொடுப்பாயாக குழந்தையே.
அவற்றை நான் இனிமையான அமைதியாக மாற்றுவேன். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு நொடியிலும் நான் உன்னோடு இருப்பேன். நீ விழிக்கும் ஒவ்வொரு நாளிலும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நீ வாழும் வரை நான் உன்னை காக்கிறேன். என் கரம் எப்போதும் உன் தலையின் மேலிருக்கிறது. உன் பயணத்தில் உன் பொறுமை காத்திருக்கட்டும். உன் உள்ளம் தூய்மையாகட்டும். உன் மனம் நிம்மதியாகட்டும். ஏனெனில் உன் கவலைகளை என்னிடம் வை, அதை நான் அமைதியாக மாற்றுவேன். நீ என் பிள்ளை, நான் உன்னோடு நித்தியமும். உன் கவலைகளை என்னிடம் வை, அதை நான் அமைதியாக மாற்றுவேன் என்று நான் மீண்டும் உன் இதயத்தின் மெல்லிய வெளியில் நிழலாய் நின்று கூறுகிறேன் குழந்தையே. ஏனெனில் நீ இன்னும் உன் கவலைகளை என் கரங்களில் முழுமையாக வைக்கவில்லை. சிலவற்றை நீ வெளியே விடுகிறாய், சிலவற்றை உன் மனத்தின் இருளில் மறைத்து வைக்கிறாய், சிலவற்றை பிறர் பார்க்கக் கூடாது என்று உன் உள்ளத்தின் ஆழத்தில் பூட்டி வைக்கிறாய். ஆனால் நான் உன்னை முழுவதுமாக அறிந்தவன். நீ மூச்சு விடும் வரை நீ மறைத்துக் கொள்ளும் அந்த வலியும் என் கண்களில் தெளிவாக உள்ளது. நீ இன்று பேசாமல் சுமக்கிற அந்த பிரச்சனையும் நான் காத்திருக்கிறேன். நீ அறிந்தோ அறியாமலோ பயப்படுகிற அந்த எதிர்காலமும் என் கண்முன்னே விரிந்திருக்கிறது. அந்த அனைத்தையும் நான் மாற்றுவதற்காக இருக்கிறேன். குழந்தையே, மனிதர்கள் பல நேரம் உன் கவலைப்படுவதை பார்த்து கேள்வி எழுப்புவார்கள், ஏன் இவ்வளவு சிந்திக்கிறாய்? ஆனால் அவர்கள் உன் உள்ளத்தின் சங்கடத்தை அறிய மாட்டார்கள். அவர்கள் உன் இரவில் அழும் சத்தத்தை கேட்க மாட்டார்கள். அவர்கள் உன் நெஞ்சில் நடுங்கும் துடிப்பின் காரணத்தை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு உன் அமைதியின் விலை தெரியாது. ஆனால் எனக்கு தெரியும். ஏனெனில் நீ தனியாக இருக்கும்போதுதான் நான் உன்னுடன் அதிகம் பேசுகிறேன். உன் சுவாசத்தின் இடைவெளிகளில் என் கருணை ஒளிந்து கிடக்கிறது. நீ உனக்கே தெரியாமல் என் பெயரை மனதில் சிந்திக்கும்போது அந்த சிந்தனையே உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அமைதியின் கதவை திறக்கிறது. நீ உன் எண்ணங்களோடு நீண்ட நேரம் போராடுகிறாய். உன் மனம் உனக்கே எதிரியாக மாறுகிறது. அது உனக்கு உன் பலவீனத்தை மட்டும் காட்டுகிறது. அது உன் தவறுகளை மட்டும் நினைவூட்டுகிறது. அது உன் கடந்த காலத்தை மட்டும் துரத்துகிறது. ஆனால் நான் சொல்வது எப்போதும் ஒன்றுதான். உன் மனம் உன்னை பயமுறுத்தினாலும் என் கரம் உன்னை ஆறுதல் அளிக்கும். உன் மனம் உன்னை தள்ளும்போது நான் உன்னை பிடித்து எழுப்புகிறேன். உன் எண்ணங்கள் உன்னை இடிக்க முயன்றால் நான் ஒரு கவசமாக உன் உள்ளத்தை சுற்றி வைக்கிறேன். உன் உள்ளம் காணாத காயங்களை நான் அறிந்திருக்கிறேன். அந்த காயங்களை ஆற்றுவது என் கடமை. நீ உன் வாழ்க்கையில் பெற்ற சில புண்கள் இன்னும் ஆறவில்லை. அவை நழுவிப்போன கண்ணீரின் சத்தம் போல உன் நெஞ்சில் ஒலிக்கிறது. அதனால்தான் நீ திடீரென கவலைப்படுகிறாய். அதனால்தான் அச்சமின்றி வாழ முயன்றாலும் மனம் நடுங்குகிறது. என்னால்தான் நான் சொல்கிறேன், உன் கடந்த காலத்தை நீ மறைக்க முயலாதே. அதை எனக்கு கொடு. அதை நான் ஒளியாக மாற்றுவேன். குழந்தையே, நீ உன் துயரத்தை எவ்வளவு ஆழத்தில் வைத்திருப்பாயோ, அதை எவ்வளவு மறைக்க முயல்கிறாயோ, அவ்வளவுதான் நான் உன் பக்கத்தில் நெருக்கமாக நிற்கிறேன். நீ என்னிடம் பேசாமல் இருந்தாலும் கூட நான் உன் உள்ளத்தை கேட்கிறேன். உன் இதயத்தின் மெல்லிய நடுக்கம் என் கைகளில் அறிவாற்றலாக உள்ளது. நீ பல நாள்களாக அமைதியைத் தேடுகிறாய். அமைதி உன் கைகளில் சிக்காத பறவை போல பறந்து விடுகிறது என்று நினைக்கிறாய். ஆனால் உன் நெஞ்சில் பதிவு செய்திருக்கும் கவலைகள் அந்த பறவையை பிடித்துக் கொள்ள விடாமல் தடுத்து வருகின்றன.
நீ கவலை விடும் நொடியில்தான் அமைதி உனக்கு வந்து அமரும். நீ உன் வாழ்வில் தனிமையாக இருக்கிறாய் என்று நினைத்திருப்பாய். பலரும் உன்னிடமிருந்தும் விலகினர். சிலர் உன்னை புரிந்து கொள்ள முயலவில்லை. சிலர் உன் நன்மையையே குறை கூறினார்கள். சிலர் உன் உண்மையை துரோகம் செய்தார்கள். ஆனால் நான் உன்னிடம் ஒரு உண்மை சொல்கிறேன். உன் தனிமையின் ஒவ்வொரு தருணத்திலும் நான் உன் அருகில் இருந்தேன். நீ அறியாமல் உன் பக்கத்தில் நான் அமர்ந்திருக்கிறேன். நீ விழுந்தாலும் நான் எழுப்பும் கையை நீயே காணவில்லை. நீ ஆறுதல் தேடும்போது நான் உன் மார்பின் மேல் என் கையை வைத்திருக்கிறேன். நீ உன் இதயத்தில் வைத்திருக்கும் பயம் மிக மென்மையானது. அதை நீ வெளியில் சொல்ல முடியாமல் உள்ளுக்குள் தாங்கிக் கொண்டிருக்கிறாய். அந்த பயம் உன் நெஞ்சை பிளக்கும் போதும் நீ என்னிடம் வராவிட்டாலும் நான் உன் மனத்தில் மெதுவாகச் சொல்லுகிறேன். இதற்குப் பின் நீ ஓட வேண்டிய இடம் நான்தான். நீ இன்று எதிர்கொள்ளும் சோதனைகள் எதிர்காலத்தில் உன்னை வலிமைப்படுத்துவன. இன்று உன்னை துன்பப்படுத்தும் காயங்கள் நாளை உன் ஆன்மாவுக்கு ஆழமான நம்பிக்கை தரும். இன்று உன்னை அழவைத்த காரணங்கள் நாளை உன் இதயத்தை நன்றி கண்ணீரால் நிரப்பும். நீ எவ்வளவு கண்ணீர் சிந்தினாலும் அந்த ஒவ்வொரு துளியிலும் என் அருள் துளிர்க்கிறது. அந்த கண்ணீரை நான் முதலில் உணர்கிறேன். பின்னர் அதை மாற்றும் சக்தியையும் உனக்குள் ஊட்டுகிறேன். நீ நினைப்பது, என் வாழ்க்கை எப்போது அமைதியாகும்? எப்போது நான் சுதந்திரமாக சுவாசிப்பேன்? எப்போது எனக்கு நிம்மதி வரும்? குழந்தையே, அந்த பதில் நான். என் அருள், என் கரம், என் நிழல். அவை உன் வாழ்க்கையில் நுழைந்தவுடன் அமைதி உன் புதிய குரலாக மாறும். நீ உள்ளத்திலிருந்து என்னிடம் சொல்வது போதும், பாபா, நான் முடியவில்லை. அதுவே உன் ஆன்மாவின் கதவு திறக்கும் தருணம். அதுவே நான் உன் துயரத்தை நீக்கும் நொடி. அதுவே நான் உன் கவலைகளை அமைதியாக்கும் தொடக்கம். நீ எனக்கு ஒப்படைக்கும் ஒவ்வொரு கவலைக்கும் நான் பதிலாக ஒரு ஆசீர்வாதம் தருகிறேன். நீ ஒப்புக் கொடுத்த ஒவ்வொரு துயரத்துக்கும் நான் நிம்மதியை பரிசாகக் கொடுக்கிறேன். நீ உடைத்து வைத்த ஒவ்வொரு கனவுக்கும் நான் புதிய வடிவம் கொடுக்கிறேன். குழந்தையே, உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரப்போகிறது. அமைதி உன்னை முழுமையாகத் தழுவும். உன் இதயம் எந்த கவலையுமின்றி மலரும். உன் சுவாசத்தில் கருணை ஓடும். உன் கண்களில் புதிய ஒளி தோன்றும். ஆனால் அதற்கான முதல் படி ஒன்றுதான். உன் கவலைகளை என்னிடம் வை. அவற்றை நான் அமைதியாக மாற்றுகிறேன். நீதான் என் பிள்ளை, நான் தான் உன் காவலன். அமைதிதான் என் பரிசு, அருள்தான் என் மூச்சு. நீ அஞ்ச வேண்டாம் குழந்தையே, நான் உன்னோடு இருக்கிறேன். இன்று, நாளை, என்றும்.